ஹாய் ஹலோ மக்களே, இன்றைக்கி எங்கே ரெடியாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் திருவிழா ஸ்டார்ட் ஆகி ரெண்டாவது நாள். மொதல் நாள் வந்து முளைப்பாரி ஊர்வலமாக எடுத்துகிட்டு போய் அம்மன் கிட்ட வச்சுடுவோம். அடுத்த நாள் காலையில் சாமிக்கு பொங்கல் வைக்கிறதுக்காண்டி நாங்கள் எல்லாம் கிளம்பி கோயிலுக்கு போயிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். எங்கள் ஊரில் வந்து எப்பயுமே மொதல் நாளில் வந்து முளைப்பாரி ஊர்வலம் வந்துடும். அடுத்த நாள் காலையில் சக்தி கடா வெட்டிட்டு பொங்கல் வச்சு பொங்கல்லாம் சாமிக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறம் போய் தீச்சட்டி எடுக்கிறவங்க தீச்சட்டி எடுப்பாங்க, பூக்குழி இறங்குறவங்க பூக்குழி இறங்குவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த நாள் காலையில் தான் கொண்டுட்டு போய் முளைப்பாரியை கிணத்துல கரைப்போம் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஊரில் எப்படி கொண்டாடுவாங்கன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பொங்கல் வச்சு இறக்கியாச்சு. நாங்கள் மட்டும் இறக்கக்கூடாது, எல்லாருமே இறக்குன பிறகு எல்லா பொங்கலையுமே எடுத்துகிட்டு போய் சாமிக்கு அபிஷேகம் பண்ண பிறகு தான் நாங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து எங்கள் ஊரில் எப்பயுமே வழக்கமாக இருக்கும். நாங்கள் வச்சு முடிச்சிட்டோம். இன்னும் சில பேர் வைக்காமல் இருக்காங்க. அதனால் அவங்களாம் வச்சு முடித்த பிறகு எல்லாம் எடுக்க வந்துடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். சாமிக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு பொங்கல் பானையை வீட்டுக்கு கொண்டுட்டு போய் சாமி கும்பிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சாப்பிடுவோம். கோயில்னாலே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா எல்லா சொந்த பந்தமும் ஒன்று கூடியிருப்போம். எங்கள் வீட்டில் எல்லாருமே சேர்ந்து பொங்கல் வைக்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க. நாங்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு கிளிக் எடுத்தோம். இப்போ அப்படியே வந்து சாமிக்கு அபிஷேகம் பண்ணதுக்கு பொங்கல் எடுத்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பொங்கல் பானை எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து எங்கள் வீடியோ பார்க்குறதுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Okay friends, bye. Next video பார்ப்போம்.